வணக்கம் மக்களே, நான் உங்கள் madurai maysthree. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் டு ஒத்தக்கடை யானைமலை பேக் சைடு தாங்க வந்திருக்கோம். இங்கே டிடிசிபி ரெரா அப்ரூவ் பெற்ற புதிய வீட்டடி மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்மளோட ஓன் சைட்டுங்க, செகண்ட் சைட்டுங்க இது. ஸோ நம்மக்கிட்ட நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கடச்சனேந்தலில் ஏதாவது சைட் இருந்தால் சொல்லுங்கள் சார், லோ பட்ஜெட்டில் இருக்கணும் சார், பெஸ்ட்டாக இருக்கணும், பின்னாடி நல்ல அப்ரிசியேஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சைட் எக்ஸாக்டாக நீங்கள் மேப் லொக்கேஷனில் போட்டு பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா கடச்சனேந்தல் ஜங்ஷனில் இருந்து ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி ரெரா இருக்கிறதுனால 80% வரைக்கும் நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோங்க. எந்தவித புரோக்கர் கமிஷன் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக உட்காந்து ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் குடியிருப்புகள் மத்தியில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டில் இருந்து பக்கத்தில், அதாவது 4 கிலோமீட்டர்ஸில் நிறையா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் வந்து அதிகமாக இருக்குங்க. சைட் வந்து விற்கிறதுக்காக இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லலை, நீங்கள் டேரெக்டாக வந்து சைட் விசிட் வந்து பாருங்கள். மதுரையில் பார்த்தீங்கன்னா நம்ம valar_nagar, Kadachanendal, Oomachikulam, Poikaraipatti இந்த மாதிரி இடத்துல நம்ம சைட் வந்து போட்டிருக்கோங்க. மக்களே, இது நம்மளோட ஓன் சைட்டுன்றனால ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து சைட் விசிட் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்.